திருமாவளவன் அவர்கள் எதிர்க்கிறாரு. எதிர்க்கிறாருன்னா நேரடியாக ஆளுகின்ற அரசே இந்த மதுக்கடைகளை கொஞ்சம் மூடி விடு அப்படின்னு எதிர்த்தும் சொல்லலாம். இல்லை ஏங்க எங்கள் கூட கூட்டணியில் இருக்கிற கொஞ்சம் மூடுங்க அப்படின்னு சொல்லலாம். எதுவுமே இல்லாமல் மாநாட்டுக்கு நீங்களும் வாங்கப்பா எங்க கூட அப்படின்னா எப்படின்னு
முட்டாளாக்குறதுக்கான ஒரு விஷயம் தான். அவங்க கூட்டணியிலே இருக்காங்க, அவங்க கூட்டணி ஆட்சியில் இருக்கவங்களே அமைச்சருங்களே மது ஆலைங்களை வச்சுருக்காங்க, அவங்க தான் இன்னைக்கு சப்ளை பண்ணுறாங்களே.
சும்மா அது நான் கிள்ற மாதிரி கிள்றேன், அழுகிற மாதிரி அழு அப்படின்ற மாதிரி.
இவங்க ஜாதிவாதி அப்படின்னு தனித்தனியாக பிரித்து பிரித்து அவர் பார்த்து கூப்பிடுறாரு. மது ஒழிப்புங்கிறது எல்லாரையும் திரட்டுறது தான் மது ஒழிப்பு.
எல்லாம் அவ்வளோதான், எல்லாம் கூட்டு களவாணி தான், எல்லாம் ஒன்றா தான் இருக்காங்க. அவங்களே வச்சுட்டு அவங்களே எல்லாமே இது பண்ணுறாங்க.
தமிழ்நாட்டில் வந்து ஒரு ஒரு பத்து பிராண்டு இருக்குன்னா அதில் அஞ்சு பிராண்டு அவங்களோட தான், திமுகவுது தான்.
அவன் அவனை அந்த மானங்கெட்ட பசங்க போய் இது பண்ணணும். அதை
என்ன பண்ண ஏதாச்சும் அரசியல் நோக்க நான் நோக்கால பண்றாரா இல்லை உண்மையிலே மக்கள் மேலே அக்கறை தான் இருக்கா?
மக்கள் மேலே அக்கறை இருக்குன்னா இது கூட்டணியை அமைக்கிறதுக்கு முன்னாடியே எனக்கு இதை நிறைவேற்றி கொடுங்க அப்படிங்கிற மாதிரி திருமாவளவன் பேசியிருக்கணும்.
வர அக்டோபர் ரெண்டாம் தேதி திருமாவளவன் அவர்கள் ஒரு மாநாடு நடத்துகிறாங்க, இந்த மதுக்கடைகளை மூடணும், போதைப் பொருள்லாம் ஒழிக்கணும்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த மாநாட்டுக்கு யார் மதுக்கடைகள் நடத்துகிறாங்களோ அந்த அரசாகிய திமுக கவர்மெண்ட்டையும் கூப்பிடுறாங்க. எப்படி நான் பார்க்குறீங்க?
ஆமாண்ணா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அவங்களோட கவர்மெண்ட்டு தான் நடந்துகிட்ருக்கு, திமுக ஆட்சி தான் நடந்துகிட்ருக்கு. இப்போ இடையில முதலமைச்சர் முதலமைச்சர் வந்து அமெரிக்காவுக்கு போயிட்டு வந்தார். வந்ததுக்கப்புறம் ரெண்டு பேரும் ஒரு சின்ன மீட்டிங் பண்ணாங்க. எங்கள் சபையிலேருந்து ஒரு ரெண்டு பேரை அனுப்பி விடுறேன் அப்படின்னு சொன்னாங்க. மற்றபடி இப்போ மதுக்காக போராடுற பாமக இருக்குது, மற்ற கட்சிங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்கள யாருமே அவங்க கூப்பிடவே இல்லை. அவங்களுடைய சுயநலத்துக்காக அவங்க கூட இருக்கவங்கள மட்டும் கூப்பிட்டுக்கிட்டு ஒரு ஒரு மாநாடை நடத்தணும்னு அவங்க நினைக்கிறாங்க. இது அவங்களோட சுயநலத்துக்காக ஒரு விஷயத்த பண்ணுறாங்கங்கிறத மாதிரி தான் பார்க்க முடியும். இப்போ திமுக வந்து இப்போ அவங்களுடைய அமைச்சருங்களே வந்து நிறைய பேர் வந்து மது வச்சிருக்கிறாங்க, அவங்களுடைய ஆலயங்கள்லாம் வச்சுருக்கிறாங்க, அவங்களே தான் நடத்திருக்காங்க, அவங்களோட கூட்டணியில் தான் அவங்க இருக்கிறாங்க. அப்படிங்கிறப்ப அவங்கள எதிர்த்து அவங்க எப்படி போராடுறது ஒரு நியாயமான கருத்தாக எப்படி இருக்க முடியும்?
இல்லை மக்களை ஓரளவுக்கு எப்படி மக்களை என்ன நினைக்கிறாங்கன்னே தெரியலையே.
மக்களை முட்டாளாக்குறதுக்கான ஒரு விஷயம் தான். அவங்க கூட்டணியிலே இருக்காங்க, அவங்க கூட்டணி ஆட்சியில் இருக்கவங்களே அமைச்சருங்களே மது ஆலைங்களை வச்சுருக்காங்க, அவங்க தான் இன்றைக்கி சப்ளை பண்ணுறாங்களே. இன்றைக்கி வந்து தமிழ்நாட்டில் வந்து ஒரு ஒரு பத்து பிராண்டு இருக்குன்னா அதில் அஞ்சு பிராண்டு அவங்களோட தான், திமுகவுது தான். அப்படிங்கிறப்ப அவங்க கூட்டணியிலே இருந்துட்டு அந்த பத்து பிராண்டு அவங்க எதுக்குறாங்க தானே அர்த்தம். அதுக்கு தனிச்சையாகவே அவங்க போட்டியிடலாமே, தனிச்சையாகவே போட்டியிடலாம், தனிச்சையாகவே ஒரு குரல் கொடுக்கலாம். இந்த இப்போ சீமான் நிற்கிறாரு, எந்த ஒரு கூட்டணி வேணாங்கிறாரு. அவர் யார் வந்தாலுமே எனக்கு தேவை கிடையாது, நான் தனிச்சையாக தான் நிற்பேன், என்னுடைய கொள்கை என்னோட கோட்பாடு அதுதான் அப்படிங்கிறாரு. அப்படிங்கிறப்ப திருமாவளவன் அவர் தனியாக நிற்கலாமே, அவர் ஒரு முற்பாடு எடுத்து ஒரு விஷயத்த தாராளமாக பண்ணலாம். தனிச்சையாக ஒரு விஷயம் இது இன்னைக்கு இதுதான் எனக்கு முக்கியம் அப்படிங்கிறது வந்து ஒரு தவறான ஒரு செயல் தான். இப்போ சீமானத்தை கூப்பிடலாம். பாமக வந்து ரெண்டாயிரத்து ஒம்போதுலேருந்து அவங்க ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேருந்து இல்லை ரெண்டாயிரத்துலேருந்தே அவங்க வந்து மது ஒழிப்புதில் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்கள கூப்பிடலாம்.
இதுக்காக நிறைய கட்சிகள் போராடிக்கிட்டு தான் ப்ரோ இருக்கு மது ஒழிப்புக்காக. அவங்க எல்லாரையும் கூட்டணிக்கலாம். தனித்தனியாக பிரித்து இவங்க மத ஜாதி, இவங்க மதவாதவாதி, இவங்க ஜாதிவாதி அப்படின்னு தனித்தனியாக பிரித்து பிரித்து அவர் பார்த்து கூப்பிடுறாரு. மது ஒழிப்புங்கிறது எல்லாரையும் திரட்டுறது தான் மது ஒழிப்பு. அப்படி அவர் பார்க்கலையே. அவர் தனித்தனியாக நான் போய் ஏடிஎம்கே கூப்பிட்றேன், டிஎம்கேலேருந்து ஒரு ரெண்டு பேரை அனுப்புகிறேன் அப்படின்னு முதலமைச்சர் சொல்கிறதெல்லாம் சாத்தியம் கிடையாது. அவங்க எல்லாரையும் ஒருங்கிணைக்கணும், எல்லா கட்சியுமே ஒதுங்கணும். இப்போ பாமக இருக்குது, சீமான் இருக்கிறாரு, தேமுதிக இருக்கிறாங்க, கம்யூனிஸ்ட் கட்சி இருக்குது. அவங்க எல்லாருமே ஒருங்கிணைக்கணும். எல்லாருமே ஒருங்கிணைக்காம எனக்கு தேவைப்பட்டவங்களை மட்டும் நான் கூப்பிடுவேன் அப்படிங்கிறது.
இன்னும் ஏதாச்சும் அரசியல் நோக்க நோக்கால பண்றாரா, இல்லை உண்மையிலே மக்கள் மேல அக்கறை தான் இருக்கா?
மக்கள் மேலே அக்கறை இருக்குன்னா இது கூட்டணியை அமைக்கிறதுக்கு முன்னாடியே எனக்கு இதை நிறைவேற்றி கொடுங்க அப்படிங்கிற மாதிரி திருமாவளவன் பேசியிருக்கணும். ஆனால் பேசலையே. மூணு வருஷம் கழித்து பேசுறதுக்கான அவசியம் அரசியல் நாடகங்கிறது தான் கரெக்ட்.
எல்லாம் அவ்வளோதான், எல்லாம் கூட்டு களவாணி தான், எல்லாம் ஒன்றா தான் இருக்காங்க. அவங்களே வச்சுட்டு அவங்களே எல்லாமே இது பண்ணுறாங்க. ரெண்டு பேருமே ஒன்றா தான் இருக்காங்க. இப்போ ரெண்டு பேருமே ஒரே கூட்டணி தான். இது எல்லாம் சும்மா சும்மா தான் நடந்தது.
ம் இதில் ஏதாச்சும் உள்குத்து இருக்குமாண்ணே?
உள்குத்து அந்தளவுக்கு நமக்கு தெரில.
ஆ
சும்மா அது நான் கிள்ற மாதிரியே கிள்றேன், அழுகிற மாதிரியே அழு அப்படின்ற மாதிரி. அவங்க வந்து தனிச்சு நிற்கலாமே, அவர் தேவையில்லாமல் எதுக்கு அவங்கள கூட கூட்டணி, அவங்க தான் மது கடை நடத்துகிறாங்க, அவங்கள கூட கூட்டணி வச்சுக்கின்னு அப்புறம் மது கடை மூடணும்னா எப்படி மூடுவாங்க?
ஆ மக்களை ஏமாத்துற வேலையோ?
ஏமாத்துறல சும்மா ஒரு டம்மி பீஸ் அவர் அதில்.
ம் ம்
இல்லை, எல்லாமே அரசியல் தான் அதில் சொல்லப்போனால், ஓகேங்களா? அவங்க எதிர்க்கணும்னு நினைக்கிறாங்க, இவங்களும் எதிர்க்கணும் தான் நினைக்கிறாங்க, ஓகேங்களா? ஆனால் என்னென்னா, எதிர்த்தா என்னென்னா மக்கள்கிட்ட இருந்து ஓட்டு வராது, அது ஒரு பிரச்சனை இருக்குது. அதாவது ஒரு சைடு ஒரு சைடு எல்லாரும் எதிர்க்கிறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க, ஓகேங்களா? அதை அதனால கவர்மெண்ட்டுக்கு இன்கமும் இருக்குது அதில், ஓகேங்களா? அதை விடவும் முடியாது, ஆதரிக்கவும் முடியாது. அந்த மாதிரி சுச்சுவேஷனில் டிஎம்கே இருக்குது. விடுதலை சிறுத்தைகளும் சரி, பாமக சில பேரும் சரி, ஓகேங்களா? அவங்க என்ன நினைக்கிறாங்க, அவங்க வந்து மது ஒழிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுறாங்க, ஓகேங்களா? டிஎம்கே ஏடிஎம்கே தான் எப்பயும் மாறி மாறி தான் வராங்க, ஓகேங்களா? அவங்களுக்குள்ள என்ன பிரச்சனைன்னா, அதான் அதில் இன்கமும் இருக்குது, அதை விட்டால் வந்துட்டு சில ஜென்ஸோட ஓட்டும் கிடைக்காம இருக்குது, ஓகே? அதை தான் விடவும் முடியல, எதுவும் பண்ண முடியல. அதில் இன்கமும் இருக்குது, அதை நம்பி கவர்மெண்ட்டும் இருக்குது, ஓகேங்களா? அதனால் எதுவுமே பண்ண முடியாமல் இருக்கேன், ஓகேங்களா? இதுதான் இது ரெண்டு பேருக்குமே ஏடிஎம்கேவும் போட்டாங்க, டிஎம்கே
சரி, இப்போ திருமாவளவன் அவர்கள் எதிர்க்கிறாரு, எதிர்க்கிறாருன்னா நேரடியாக ஆளுகின்ற அரசே இந்த மதுக்கடைகளை கொஞ்சம் மூடி விடு அப்படின்னு எதிர்த்தும் சொல்லலாம். இல்லை ஏங்க உங்கள் கூட கூட்டணியில் இருக்கிற கொஞ்சம் மூடுங்க அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாயிரத்தி பதினாறில் நீங்களே மூடுறேன்னு சொன்னீங்க, இப்போ வந்து மூன்று வருஷம் ஆயிடுச்சு, கொஞ்சம் அதை மூடி விடலாமே அப்படின்னு சொல்லலாம். இல்லை அந்த மாநாட்டில் எதிர்த்தும் பேசலாம். இது எதுவுமே இல்லாமல் மாநாட்டுக்கு நீங்களும் வாங்கப்பா எங்க கூட அப்படின்னா எப்படிண்ணே?
இல்லை, இதை நான் திரும்ப திரும்ப சொன்னாலும் அதே தான் பிரச்சனை இல்லை, அவங்களால மூட முடியல.
இது அவங்க கூட்டணி கட்சியில் தான் இருக்காங்க. இதை வந்து அவங்களே நேரடியாக அவங்கள்ட்ட அது ரொம்ப வலுப்படுத்தி கூறலாம். அது மாதிரி மதுக்கடையில் நீங்களே அகற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு ஒரு போராட்டம் ஆர்ப்பாட்டம் அப்படின்ட்டு தேவையில்லை. ஏன்னா கூட்டணி கட்சியில் ஆளும் கட்சியில் உள்ள அவங்களே வந்து தடுக்க முடியலன்னா வேறு யார் தடுக்கிறது?
ம் ம் ஆ அதுதான். இப்போ நீங்கள் எதிர்த்து நாங்கள் கூட்டணிலே இருக்கிறோம், இருந்தாலும் தவறை எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்த்து மாநாடு நடத்துகிறாங்க.
ஓகே,
ஆனால் அந்த மாநாட்டுக்கு திமுகவும் வாங்க அப்படின்னு சொல்கிறது எப்படிண்ணே பார்க்கறதுக்கே ஒரு மாதிரி இருக்கு, எப்படி?
ஆமாம், பார்க்குறதுக்குன்னா அது மக்கள் முட்டாளாக்குற விஷயந்தான், வேறு எப்படி பார்க்கலாம்?
ஆ ஆ ஆ
அவங்களுடைய கூட்டணி கட்சியான அவங்களுக்கே வந்து நாலு எம்எல்ஏக்கள் இருக்காங்க, ரெண்டு எம்பி இருக்காங்க. அவங்க அவங்க ஃபோர்ஸ்க்கு அழுத்தம் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சா கவர்மெண்ட்டுக்கு அழுத்தம் கொடுக்கலாம். அதை ஏன் கொடுக்கல அப்படின்றது தெரியல.
ம் ம் ஆனால் முன்வைக்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசு ஒயின் ஷாப்பெல்லாம் மூடிடு, மது விலக்கு அமல்படுத்து அப்படின்னு மத்திய அரசை நோக்கி தான் குரல் எழுப்புறாங்க.
டாஸ்மாக்ன்றது பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு மாநில வள இது மாநி மாநில வாணிப கழகம் தான், மத்திய வாணிப கழகம் கிடையாது.
வாணிப
அதனால் தமிழ்நாடு அரசு நினச்சா அதை மூடலாம்.
யார் மதுக்கடைகளை நடத்துகிறாங்களோ அந்த முதல்வரையும் அந்த கட்சியுமே கூப்பிடுறாங்க.
ம்
எப்படி பார்க்குறீங்க?
அதான் திமுக அதிமுக தான் நடத்துது, ரெண்டு பேரும் தான் நடத்துது.
ஆமாம், அவங்கள கூப்பிடுறாங்க,
அவன் அவனை அந்த மானங்கெட்ட பசங்க போய் இது பண்ணணும், அதை கடையை அடைக்கணும்.
என்ன பண்ணணும்? ஆ ஆ இல்லைண்ணா, இப்போ திமுக அரசு தான்.
தெரு தெருவுக்கு நாலு கடை திறந்து வச்சுக்கிறானுங்க, எதுக்கு அது?
ம் ம்
அதான் பொதுமக்கள் குடிக்கிறாங்க.
இப்போ விற்கிறவங்களே அவர் போய் கூப்பிடுறாரு, வாங்க மது ஒழிக்கலாம்னா எப்படிண்ணா?
அது எதுக்கு எது கூப்பிட்றப்பன்னா அப்போ தெரியல அவங்களுக்கு, இது உங்க உங்களால் தான் இவ்வளோ குடும்பம் அழியுதுன்னு சொல்லி தெரியல.
ம்
அதுதான் விஷயம், வேறு ஒன்றும் கிடையாது.
இப்போ அதுக்கு முன்னாடியே தெரியாதா ஸ்டாலின் அவர்களுக்கு?
கண்டிப்பாக தெரியும்.
ரெண்டாயிரத்தி பதினாறுலேயே வாக்குறுதி கொடுத்தாங்கல்ல.
வாக்குறுதி கொடுத்தாரு, எத்தனை கடை மூடிருக்காரு இது வரைக்கும்?
இல்லையே, மூணு மாதிரி தெரில.
அதுதான் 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 இப்போ அவங்களே கூப்பிட்டு உட்கார வைக்கிறது.
ஆ ஆ ஆ சரி, ஒரு மூன்றரை வருஷம் ஆகுது இந்த ஆட்சியை தொடர்ந்து.
ம்.
இப்போதான் இவர் மாநாடு நடத்துறாரு, ஏன் மூன்றரை வருஷமா தெரியாதா திருமாவளவன் அவருக்கு?
யாருக்கு? எனக்கு தெரியும் ப்ரோ. இப்போ எப்படின்னா, இப்போ நீங்கள் இப்படி கேள்வி கேட்குறீங்க, இது மூணு மாதம் மூன்று வருஷம் முன்னாடி கேட்டிருக்கலாம் கரெக்டாக?
நான் கேட்டுதானே இருக்கேன், மூன்று வருஷமா கேட்டுதான் இருக்கேன்.
ஏன் இப்போ கே இல்லை இப்போ நீங்கள் கேட்குறீங்கல்ல, இப்போ உங்களுக்கு அவர் கேட்ட உடனே தான் உங்களுக்கு கேட்கணும்னு தோணுச்சு இல்லை? பட் எல்லாருமே தெளிவாயிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக எல்லாருமே கேட்பாங்க. இப்போ அவர் யாராவது சொல்லியிருப்பாங்க, சரி இப்போ பண்ணலாம். அவர் ஃபஸ்ட்லேருந்தே பண்ணிட்டு தான் இருக்காரு, இல்லைன்னா இல்லை. எல்லாருமே இப்போ சீமானாகட்டும் இல்லை திருமாவளவன் ஆகட்டும் எல்லாருமே மது ஒழி. இப்போ குஜராத்தில் மோடி கொண்டு வந்திருக்காரு இல்லையா, ட்ரை சிட்டின்னு, அங்கே சரக்குலாம் கிடையாது. சரக்கு வாங்கணும் அப்படின்னா நீங்கள் ஏதாவது பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் போய் வாங்கணும். அந்த மாதிரி.
அதான் சீமான் அவர்கள் கூட விமர்சனம் பண்ணியிருந்தாங்க, குஜராத்தில் ஐம்பதாயிரம் கோடி பால் விற்றுருக்கோன்னு அந்த அரசு சொல்லுது, தமிழ்நாட்டில் ஐம்பதாயிரம் கோடி சரக்கு விற்க போகிறேன்னு சொல்லுதுன்னு கலாய்க்கிற மாதிரி பேசியிருந்தாங்க.
கரெக்டு தான், அது கரெக்டாக தான் சொல்கிறேன். என்னென்னா, ஒரு விஷயத்த பண்ணணும் அப்படின்னா டக்குன்னு பண்ண முடியாது, கொஞ்சம் கொஞ்சமாவது குறைக்கலாம்.